வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும் என்று கூறிவிட முடியாது. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் தனித்துவம் உண்டு. எனவே ஒருவருக்கு இருக்கும் கருத்து இன்னொருவருக்கு ஏற்றதாக இருப்பதில்லை. ஒருமித்த கருத்துடன் இருக்கக்கூடிய கணவன் மனைவிகள் குறைவு என்று கூறலாம். எனவே ஒருவருக்கு ஒருவர் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதை அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வதுதான் தாம்பத்திய வாழ்க்கை. வெறுப்பை ஒரு முறை வளர்த்து கொண்டால் அதை மீண்டும் சரி செய்வது என்பது சிரமமாகிவிடும். இதனால் வாழ்க்கை என்பதே ஒரு கட்டத்தில் நரகமாக போய்விடும். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கும் இந்த வெறுப்பை நீக்கக்கூடிய அபூர்வ சக்தி இந்த இலைக்கு உண்டு. அது என்ன? வீட்டில் தம்பதியர் ஒற்றுமைக்கு ஏற்ற வேண்டிய விளக்கு என்ன என்பதைத்தான் இந்த பதிவின் மூலம் நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். தம்பதியர் ஒற்றுமைக்கு நாம் எந்த வகையில் பரிகாரம் தேடுவது என்பது ஒரு பகுதிதான். இருவரில் யாராவது ஒருவராவது மற்றவர்களை புரிந்து கொள்ள முயற்சி செய்வது ஒன்றே இதற்கு நிரந்தர தீர்வாக இருக்க முடியும். அப்படி நீங்கள் உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு இல்லாமல், வெறுப்பு இல்லாமல், மனதில் இருக்கும் வெறுப்பையும் நீக்கி மீண்டும் ஒருவரை ஒருவர் அன்போடு புரிந்து கொண்டு வாழ வேண்டும் என்று நினைத்தால் வீட்டில் இந்த தீபத்தை நம்பிக்கையோடு இறை சிந்தனையோடு ஏற்றி பாருங்கள். தொடர்ந்து 9 வாரம் இந்த தீபம் சிவபெருமானுக்கு ஏற்றப்பட வேண்டும். சிவனும் பார்வதியும் இணைந்த படம் உங்களிடம் இருந்தால் அதை வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி உங்களிடம் அப்படம் இல்லை என்றால் சிவனுடைய படம் அல்லது லிங்கம் வைத்தும் பூஜிக்கலாம். சிவ பார்வதி தம்பதியராக இருக்கும் படத்திற்கு வில்வ இலைகளால் மாலை கோர்த்து சாற்ற வேண்டும். வில்வ இலை மாலை சாற்றினால் சிவனருள் கிடைக்கும் என்பது எல்லோரும் அறிந்த ஒன்றுதான்.
அபூர்வமாக கிடைக்கக்கூடிய இந்த வில்வ இலை தம்பதியர் ஒற்றுமைக்கு சிறந்த பரிகார இலையாகவும் இருக்கிறது. எனவே வில்வ இலை மாலை சாற்றி சிவனுக்கு முன்பு சுத்தமான பசும்பால் ஒரு டம்ளர் நெய்வேத்தியமாக வைத்துக் கொள்ளுங்கள். பின்னர் வாழை இலை அல்லது பித்தளை அல்லது செம்பு தாம்பலம் வைத்து அதன் மீது 2 மண் அகல் விளக்குகளை வையுங்கள். மண் அகல் விளக்குகள் வைத்ததும் அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி வாழைத்தண்டு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். வாழைத்தண்டு திரி இல்லை என்றால் தாமரை தண்டு திரி அல்லது மஞ்சள் நிற பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றலாம். இதை தம்பதியராக செய்ய வேண்டிய பரிகாரமாக இருந்தாலும் இதை யாராவது ஒருவர் செய்தாலும் நலம்தான். 9 வாரம் தொடர்ந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் இது போல வில்வ இலை கண்டிப்பாக சாற்றி அகல் விளக்கு தீபமேற்றி மனதார சிவபெருமானை சிவமந்திரங்கள் உச்சரித்து வழிபட்டு வந்தால் நீங்களும் தம்பதியர் ஒற்றுமையுடன் வெறுப்புகளை களைந்து மீண்டும் அன்போடு ஒன்றிணைவீர்கள்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.